ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையே 4வது T20 போட்டி நடைபெற இருக்குது. இந்த நிலைமையில் இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி எப்படியாவது வெற்றி பெற்று ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நான் 3 அதிரடியான மாற்றங்களை செய்ய போகிறாங்க. அதன்படி 3 புது வீரர்களை தற்போது உள்ளே இறக்க போகிறாங்க. அணியில் சரியாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணாத வீரர்களை தற்போது வெளியில் உட்கார வைக்க போகிறாங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்கா அணிகளுக்கு இடையே 4 போட்டிகள் கொண்ட T20 தொடர் நடைபெற்று வருது. இதில் 3 T20 போட்டிகள் முடிவடைஞ்சிருக்கு. இதில் 2-1 அப்படின்ற நிலைமையில இந்திய அணி முன்னிலை வகிக்கிறாங்க. 200 ரன்களுக்கு அதிகமாக டார்கெட் வச்ச போதிலும் மூன்றாவது T20 போட்டியில் அதை கிட்டத்தட்ட வெற்றிக்கு மிக அருகில் வந்துட்டாங்க தென்னாப்பிரிக்க வீரர்கள். அதற்கு காரணம் இந்திய அணியில் பவுலிங் அந்த அளவுக்கு வீக்காக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். டெத் ஓவர்ஸில் ஜஸ்பிரித் பும்ரா இல்லாததன் காரணத்தினால தென்னாப்பிரிக்க வீரர்கள் அதிரடியாக ரன்களை குவிச்சாங்க. ஹர்ஷ்தீப் சிங் அவர்களை மட்டுமே நம்பி தற்போது இந்திய அணி T20 போட்டிகளில் டெத் ஓவர்ஸில் விளையாண்டாங்க அப்படின்னா இந்திய அணியுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது தற்போது தெளிவாக தெரிய வந்திருக்கு. இதன் காரணத்தினால தான் தற்போது அணியில் கண்டிப்பாக மாற்றங்களை செஞ்சு அதை சோதிச்சு பார்க்க வேண்டும் அப்படின்னு சூரியகுமார் யாதவ் தற்போது முடிவு பண்ணியிருக்காங்க. 2026ஆம் ஆண்டு 20 ஓவர் போட்டிக்கான உலகக்கோப்பையில் இந்திய அணி வெல்ல வேண்டும் அப்படின்னா இது போன்ற பரீட்சைகளை வைத்தே ஆக வேண்டும் அப்படின்னு தற்போது அதிரடியான முடிவுகளை எடுத்திருக்காங்க. ஜஸ்பிரித் பும்ரா அவர்களை மட்டுமே நம்பி இருக்க முடியாது. அவருக்கு எப்போது வேண்டுமானாலும் இன்ஜுரி ஆகலாம். அப்படி இருக்கும் சமயத்தில் மற்ற வீரர்களை வைத்து எப்படி இந்திய அணியை வெற்றிகரமாக வழிநடத்த வேண்டும் அப்படின்றதுக்காக தற்போது அதிரடியான முடிவு எடுத்திருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா தற்போது துவக்க ஆட்டக்காரராக இருக்கக்கூடிய சஞ்சு சாம்சன் அவங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அதன் காரணத்தில் தான் 2 போட்டிகளில் தொடர்ந்து அவங்க டக் அவுட் ஆகியிருக்காங்க. தற்போது அவங்கள வெளியில் உட்கார வச்சுட்டு தற்போது பேக்கப் வீரராக உடன் சென்றிருக்கக்கூடிய ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை துவக்க ஆட்டக்காரராக களமிறக்க போகிறாங்க இந்திய அணி. அவங்களும் தொடர்ச்சியாக பயிற்சி ஆட்டங்கள் அதே போல் முதல் தர போட்டிகளில் அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்காங்க. இதன் காரணத்தினால சஞ்சு சாம்சன் அவங்களுக்கு பேக்கப் வீரரை ரெடி பண்ணும் விதமாக தற்போது ருத்ராஜ் கெய்க்வாடை 4வது T20 போட்டியில் இந்திய அணிக்காக களமிறக்க போகிறாங்க. அதே போல் டெத் ஓவர்ஸில் இந்திய அணியுடைய பலத்தை கூட்ட வேண்டும் அப்படின்ற காரணத்துக்காக யார்கர் கிங் தமிழ்நாட்டு வீரர் நட்ராஜன் அவர்களை தற்போது களமிறக்க போகிறாங்க இந்திய அணி. தற்போது நெட் பவுலராக இவங்க உடன் சென்றிருந்தாங்க. இந்திய அணியில் இடம் பிடிச்சிருந்த விஜயகுமார் வைஷாக் அப்படின்ற வீரர் காயத்தினாலே வெளியேறியதன் காரணத்தினால தற்போது நட்ராஜ் பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்குள்ளே சேர்க்கப்பட்டிருக்காங்க. தற்போது இவங்க இந்திய அணிக்காக பிளேயிங் லெவனில் சேர்க்கும் பட்சத்தில் கடைசி சமயத்தில் யார்கர்களை வீசி பேட்ஸ்மேன்களுக்கு குடைச்சல் கொடுப்பாங்க. இதன் மூலமாக இந்திய அணி டெத் ஓவர்ஸில் கம்மியான ரன்களை மட்டுமே விட்டுக் கொடுக்க முடியும் அப்படின்னு இந்த ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அதே போல் தற்போது RCB வீரரான யாஸ் தயாலை பிளேயிங் லெவனில் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு தற்போது மற்றொரு மாற்றத்தையும் செய்ய போகிறாங்க. ரவி பிஷ்னாய் அல்லது வருண் சக்கரவர்த்தி இவங்க 2 பேரில் யாராவது ஒருத்தரை வெளியில் உட்கார வச்சுட்டு 3 வேகப்பந்து வீச்சாளர்களோடு களமிறங்க போகிறாங்க இந்திய அணி. ஏன்னா இந்திய மண்ணை விட வெளிநாட்டு மண்களில் பார்த்தீங்கன்னா சுழற்பந்து வீச்சை விட வேகப்பந்து வீச்சுக்கு அதிகமாக மைதானங்கள் வந்து ஒத்துழைக்கும். அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் ஒரு ஸ்பின்னரை மட்டுமே வச்சுக்கொண்டு 3 வேகப்பந்து வீச்சாளர்களை வைத்து எப்படி வியூகம் வகுக்க வேண்டும் அப்படின்றத பரிசோதிப்பதற்காக தற்போது இத்தகைய முடிவை எடுத்திருக்காங்க. தற்போது இந்திய அணியில் ருதுராஜ் கெய்க்வாட், நட்ராஜ் மற்றும் யாஸ் தயால் போன்ற வீரர்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு அளிக்க போகிறாங்களாம். இதன் காரணத்தினால தற்போது தமிழக ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகத்தில் இருக்காங்க. நட்ராஜ் போன்ற வீரர் தற்போது இந்திய அணியில் கம்பேக் கொடுப்பது அவங்களுக்கு உற்சாகத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இந்த போட்டியில் நட்ராஜ் அவர்கள் தன்னுடைய திறமையை நிரூபிக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பு வழங்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.